டி டுவெண்டி உலக கோப்பை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தொடரில் கோப்பையை வென்ற பிறகு ரோஹித் சர்மா, விராட் கோலி ஆகியோர் டி டுவெண்டி ஃபார்மேட்டில் இருந்து ஓய்வு அறிவித்தனர். இதனைத் தொடர்ந்து இந்திய டெஸ்ட் ஒருநாள் அணிகளை ரோஹித் சர்மா வழிநடத்தி வருகிறார். இந்நிலையில் டி டுவெண்டி உலக கோப்பைக்கு பிறகு ரோஹித் சர்மாவின் ஃபார்ம் சிறப்பாக இல்லை. உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு முன்னேற அருமையான வாய்ப்புகள் இருந்த போதும் எட்டு டெஸ்ட் போட்டிகளில் ஒரே ஒரு வெற்றியை மட்டுமே ரோஹித் சர்மா தலைமையிலான இந்திய அணி பெற்று ஃபைனல் வாய்ப்பை இழந்தது. ஒருநாள் மற்றும் டெஸ்ட் போட்டிகளுக்கான இந்திய அணியின் கேப்டன் ரோஹித் சர்மாவிடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சாம்பியன்ஸ் டிராபிக்கு பிறகு தனது எதிர்கால திட்டங்கள் குறித்து தெளிவுபடுத்தும்படி இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு வாரியம் கேட்டுக்கொண்டது. இதனையடுத்து இங்கிலாந்துக்கு எதிரான டி டுவெண்டி தொடரை நான்குக்கு ஒன்று என்ற கணக்கில் வென்றதை தொடர்ந்து ஜோஸ் பட்லர் தலைமையிலான அணிக்கு எதிரான மூன்று போட்டிகள் கொண்ட ஒருநாள் தொடருக்கு இந்தியா தயாராகி வருகிறது. பிப்ரவரி பத்தொன்பது முதல் மார்ச் ஒன்பது வரை நடைபெறவுள்ள இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சாம்பியன்ஸ் டிராபிக்கான இந்திய அணிக்கான இந்த ஒருநாள் தொடர் மிகவும் முக்கியமானது. தற்போது வந்த தகவலின்படி அஜித் அகர்கர் தலைமையிலான பிசிசிஐ தேர்வுக்குழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு உலக கோப்பைக்கான திட்டங்களை செயல்படுத்தவும் டெஸ்ட் கிரிக்கெட்டுக்கான மாற்று செயல்முறையை தொடங்கவும் ஆர்வமாக உள்ளது. எனவே டெஸ்ட் மற்றும் ஒருநாள் கிரிக்கெட் என்று இரண்டு வடிவங்களிலும் இந்திய அணியை வழிநடத்த ஒரு நிலையான கேப்டனை தேர்வாளர்கள் தேடுகின்றனர். இந்நிலையில் பிசிசிஐ மீட்டிங்கில் ஒரு இறுதி முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. அதில் ரோஹித் சர்மா ஒரு சிறந்த கேப்டன், அவருக்கு உரிய மரியாதையை கொடுக்க வேண்டும். நாம அவரை இந்திய அணியில் இருந்து ஒதுக்கக்கூடாது. சாம்பியன்ஸ் டிராபிக்கு பிறகு எத்தனை போட்டிகள் விளையாட விரும்புகிறீர்கள் என அவரிடம் கேட்க வேண்டும். எப்போது ஓய்வு பெற விரும்புகிறீர்கள் என நாம் கேட்க வேண்டும். ரோஹித் சிறப்பாக சிந்திக்க கூடியவர் என்பதால் ஓய்வு குறித்து அவர் எடுக்கும் முடிவு இறுதியாக இருக்க வேண்டும். இதில் நாம் தலையிடக்கூடாது. ஓய்வு விஷயத்தில் பிசிசிஐ மூலம் ரோஹித்திற்கு எந்த அழுத்தமும் கொடுக்கக்கூடாது என கூறினார். ரோஹித் சர்மா தற்போது ஃபார்ம் அவுட்டில் இருக்கிறார். ஒருவேளை சாம்பியன்ஸ் டிராபியிலும் சொதப்பும் பட்சத்தில் சாம்பியன்ஸ் டிராபி முடிந்த உடனே அவர் இந்திய அணியில் இருந்து ஓய்வு பெற அதிக வாய்ப்புள்ளது. மேலும் ஓபனர் இடத்திற்கு பலத்த போட்டி இருப்பதால் இதனை கருத்தில் கொண்டு ரோஹித் சர்மா ஓய்வு அறிவிப்பார் என கருதப்படுகிறது. கேப்டன்சி பற்றி பேசுகையில் ஜஸ்பிரீத் பும்ராவின் பெயர் தேர்வாளர்களின் பார்வையில் உள்ளது. ஆனால் அவரது காயம் காரணமாக டெஸ்ட் போட்டிகளில் ரோஹித் சர்மாவிற்கு பதிலாக அவரை முழு நேர கேப்டனாக்க எந்த சாத்தியக்கூறுகளும் இல்லை. யசஸ்வி ஜெய்ஸ்வால் போன்ற ஒருவரை டெஸ்ட் கிரிக்கெட்டில் இந்திய அணியை வழிநடத்த பிசிசிஐ தேர்வுக்குழு தயார்படுத்தி வருவதாக கூறப்படுகிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.